எனக்கு தெரியாத உசுறு இருந்தது, உசுறு இல்லாத இருக்குது.
ஆமா.
பாக்குறேன். ஐயோ அம்மா, அட போங்கடா அக்காலா போய்க்கடா. யாரோ வேலி கட்டா முள்ள வச்சுக்கிறாட்டாங்க நறுக்குன்னு
ஏய், நெஞ்சில கிருஷ்ணா.
ஆ
டேய் டேய் டேய்.
நான் அங்க வச்சுட்டேனா யாரா கிட்டுக்க தம்பியா கிட்டுக்கா கிட்டுக்க. ஐ பையா உசுறு இருக்குதுடா. பையா கிட்ட போய் சொல்லு ஐயா.
ஏய், இருக்குதா?
ஆ ஆ ஆமாங்க
அந்த உயிராகப்பட்டது வருவது போதுமா இருக்கிறது. அவனுக்கு என்ன வேணும்?
தம்பி அரவிந்த் புண்டாண்டம்.
ஏய், புல்லாண்டா புல்லாண்டா.
ஏய்
தம்பி அரவிந்த், உனக்கு இட்லி வேணுமா, நாஷ்டா வேணுமா, டிஃபன் வேணுமாடா?
எல்லாமே ஒண்ணு தானே கம்யூனிட்டியா?
வந்து பச்சி உக்காராது. 4 பேர் சுருத்து நாஷ்டா கடை, 3 பேர் உட்காந்து வந்து இட்லி கடை, ஏரி வேலைக்கு டிஃபனில் வச்சு போகிற மாதிரி டிஃபன் கடைடா பொறம்போக்கு. நான் பச்சி ஒரு மாதிரி சொல்கிறேன். பையா பாஜி போட்டு வேணுமா, இல்லை பன்ரொட்டி வேணுமா? எதுவும் வேணான்றான். நம்ம ஏன் போய் சொல்லி
ஒன் ரொட்டி வேணும், ரொட்டி ஏன் அதில் எடுத்து வைடா.
நம்ம போய் சொல்லிடுவோம். ஏங்க
வாயை திறக்க மாட்டாங்க, வாயை திறக்க மாட்டாங்க.
வேணும்னு சொல்றான்.
ஏந்திருக்க மாட்டான்.
ஏய் மச்சா, நான் போய் கூப்பிடுறேன்.
நான் கேளுங்க வாங்க வாடா பையா ஓடணும்.
அந்த தம்பி தெரியல. டேய் தல,
ஏ அரவிந்த், அரவிந்த், ஏய்
எங்க அடிக்கிறான்? பெயிண்ட் அடிக்கிறானா? அங்கதாங்க தலை.
ஏய், உங்க அக்கா வந்துக்கிறாங்கடா.
தலைகால் இருக்கிறான்.
ஏய், உம்மா வந்துக்கிறாங்கடா, ஏந்துடா. ஏ அரவிந்த், உங்க பாப்பா வந்துக்குது, ஏந்துடா. என்னடா எதுக்கு ஏந்துக்க மாட்டான்?
என்ன பண்ணுவாங்க? எத்தனை பேருக்கு அவன் பூரா குத்துனுங்கிறான். என் மச்சினுக்குள்ள அவனுக்கு நீ பூரா குத்துற என்னமோ நல்ல நேரம் பழுக்குது.
ஏய் அரவிந்த், பணம் என்று சொன்னால் ஏந்துவா, கனமா வாழ்க்கை இருக்கும் சொல்லிவாம்மா.
போனா வாய் திறக்கும். சொல்லுங்க. சொல்லுங்க.
ஏ அரவிந்த், 5000 கீழே கிடையாது, ஏந்துடா அரவிந்த். 5000 5000.
வெறுப்பாகுது. ஆச்சி வச்சுக்கிற.
நான் யாரு? எங்க அப்பா யாரு? எங்க வந்த தெரியுமா?
போனை மாத்தலாமா?
நம்ம நாடு இருக்க எந்த நாடு என்று கேட்டால் உதயகிரி, அத்தகிரி.
ஆ. என்ன நாடு? உதயகிரி அஸ்தமகிரி. உதயகிரி அஸ்தமகிரி.
உதயகிரி என்றால் காலையில இந்த சூரியன் உதிக்கிறான் பார்.
ஆ. காலையில் ஆ. ஆமா.
காலையில
உதயகிரியா சூரியன் ஆமா.
இந்த சூரியன் உதிக்கிறான் பார். அந்த சூரியன் உதிக்க விடும் நான் வாழக்கூடிய இடம்
ஆ. ஆமா. நீங்க வாழக்கூடிய இடம் ஆமா.
உதயகிரி. சாயந்தரமா இந்த சூரியன் மறைகிறான் பார்.
ஆ. ஆ.
அதை ஆளக்கூடியது என் தம்பி அத்தகிரி.
ஆளக்கூடியது அஸ்தமகிரி. ஆ. ஆ.
கண்டன் கார்கோடன்.
கண்டன் கார்கோடகன்.
எது?
கண்டன் கார்கோடகன்.
நாங்க ரெண்டு பேர்.
ஆமா.
பிறந்து எல்லாம் முடிவாடு உதயகிரி அத்தகிரி.
ஆ. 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 உதயகிரி அஸ்தமகிரி.
நிதிஷ்.
ஆ.
நம்ம அப்பா யார் யாருகள் தெரியுமா?
ஆ. ஆ. யாரு?
ஒரு ரெண்டு கொடுப்பாரு.
டேய் பின்னாடி போடா. நம்ம தலைவன் வந்தா பாரு, அவனை எடு, போகஸ் பண்ணு.
ஆமா. அரக்கரில் பிறந்தோம்.
அரக்காரே.
ஒரு நாளைக்கு எத்தனை ஜாமம்?
ஒரு நாளைக்கு டேய் அவனை ஃபோக்கஸ் பண்றா.
4 ஜாமம்.
நான்கு.
4 ஜாமத்திலே 4 நாள்.
ஜாமத்திலே. ஆ.
யார் யாரு?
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 முந்தி முதலாவது அதி திதி மாளிகை.
குஞ்சு முதலாக அடி திதி என்னதுடா?
அதி திதி
அதி சிதி
ஏய்.
வேஷம் தான் கட்டிக்கிறாரு, இன்னும் ட்ரெஸ் மாத்தல.
அதித்திரி மாளிகை, அதித்திரி மாளிகை, அதித்திரி மாளிகை.
அதி சிதி மாளிகை. வேஷம் தான் போட்டுக்கிறாரு. அங்க போய் பாரு, அங்கே தானே. ஒரு நிமிஷம் வந்து எனக்கு புரியும்.
திருப்பி கேப்பார் பேச்சே கேட்காது.
ஆ. பாப்பா சாண்டே குடிக்காதே.
ஆப்பா சாண்டை குடிக்காத. நான் என்ன சாண்டை குடி வந்துக்கிறேன் கம்மியா. தாய் படிச்சுக்கிறியா?
ஆ.
நீ படிக்கிறவனா குடிக்கிறவனா?
முன்னாடி செவுரு.
வர ரெண்டு டீம் வர ரெண்டு டீம்.
சீக்கிரம் போடலாம்.
1 2
யார்
ஓ
அங்க ரெண்டு போட்டு விடு.
ஆயா, ஓ ஆயா, டேய்
வாயோ உண்மை பெரிய வாயா. அம்மா அதான் பேசினதுங்க.
எனக்கு கோவம் வந்தது, என் மவளை பாவாடையெல்லாம் வந்துருவான்.
உள்ள ஜட்டி போட்டுக்கிறாங்க.
நீ எப்ப பார்த்த? எப்படா பார்த்த நீ?
அவங்களுக்கு எங்க ஒன்னாதாங்க ஜட்டி எடுத்தாங்க.
ஏய், அவங்களுக்கு உங்களுக்கு
ஒன்னாதான் ஜட்டி எடுத்தாங்க. ஒன்னாதாங்க ஜட்டி எடுத்தாங்க.
நீ எப்ப பார்த்த?
ஒன்னாதான் ஜட்டி, ஒன்னாதான் ஜட்டி எடுத்தாங்க.
எங்க எடுத்த?
என்ன ஊர்லையா?
எங்க?
எங்க கூட்டப்பட்டியா?
விக்கிரவாண்டி. ஓ, குட்டியா.
ஆ,
அவங்களுக்கு என்ன சைஸ்?
அவங்க 85.
ஓ, சட்டி சைஸ்.
ஆ, எனக்கு 35.
உண்டு உங்க ஆத்தா எங்க 35?
இந்த புடி அதையா வண்டியில கிட் கிட் செக்ஸ் மாத்திரை சாப்பிடு.
எது? என்ன மாத்திரை?
செக்ஸ் மாத்திரை.
டேய், செட்டில் ராஜா. விக்ஸ் மாத்திரை.
கத்தியால அடிமா. விக்ஸ் மாத்திரை, செக்ஸ் மாத்திரையா?
டேய், விக்ஸ் மாத்திரை.
டேய், உன்னை அடிப்பட பாப்பா. விக்ஸ் மாத்திரை, செக்ஸ் மாத்திரை எனக்கு கேக்குது, எவன்டா மாத்தணும்?
ஹாய்,
விக்ஸ் மாத்திரை இல்லையா? செக்ஸ் மாத்திரை இல்லையா?
யார் யார் கண்டாடி விக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க.
ஆ, இப்பதான் விளம்பரத்தை போட்டாங்களா?
ஓ, விளம்பரத்தில் போட்டாங்க.
சீ, அந்த காலத்து விளம்பரத்தை போட்டாங்களா?
அந்த காலம் மாறி போய்.
விக்ஸ்.